கூடுதல் பணி செய்யக்கூடிய பணியாளர்களை, உதவியாளர்களை வீட்டுக்கு அனுப்புகிற வேலையை மட்டும் இந்த அதிகாரிகள் செய்யறேங்கிறாங்க. எங்களுக்கு தான் அங்க ஒரு பாவ மூட்டை இருக்கு அப்படின்னா எங்க துறை சார்ந்த பணியிலையும் அதிகாரிகள்ட்ட எவ்வளவு வேலை செஞ்சாலும் நீங்க நல்ல பேரை வாங்க முடியாது. அட மிஷின் மாதிரி போயிட்டே இருக்கணும். 8 மணி நேர வேலை, 8 மணி நேர உறக்கம், 8 மணி நேர ஓய்வு என்பதை பல புரட்சியாளர்கள் ரத்தம் சிந்தி உயிரிழந்து போராடி பெற்ற அந்த 8 மணி நேர வேலை என்பது இன்றைக்கு அதிகாரப்பூர்வமாக அங்கன்வாடி பணியாளர்களுக்கு மறுக்கப்படுகிறது. 8 மணி நேரம் வேலை செய்யறோமா? காலையில 8:30க்கு ஓபன் கொடுக்கணும், அங்க வந்து சமையல் வேலை பண்ணணும். ஆனால் 6 மணிக்கு நைட்டு 12 மணிக்கு அவங்க போட்ட மெசேஜ் ரிப்போர்ட் கொடுக்கணும். அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல இந்த செயலில திட்டம் சார்ந்த செயல்களையே நம்மளால செய்ய முடியாத போது பிஎல்ஓங்கிற ஒரு பணிக்கு வந்தோம். அதுல என்ன வேலை இருந்தது? ஆண்டுக்கு 8 கேம்ப் போடுவாங்க, முகாம் போடுவாங்க. அதுல வந்து 18 வயது நிரம்பிய வாக்காளர்களை சேர்க்க வேண்டும், இறந்தவர்களை நீக்க வேண்டும், வெளியூர் போனவங்களை முகவரி மாற்றம் செய்து தர வேண்டும், எலெக்ஷன் நேரத்துல அந்த பூத்து ஸ்லிப்பு கொடுக்கணும். இதுதான் நாங்க பண்ணிட்டு இருந்தோம். இப்ப SIR படிவம் என்பது தாலுகா அலுவலகத்திற்கு வந்ததே அங்கே உள்ள வருவாய்த்துறை தோழர்களுக்கு தெரியாதுங்கிறாங்க. நைட்டோட நைட்டா லட்சக்கணக்கில் நீங்க படிவங்களை வச்சுக்கிட்டு நாளைக்கு வந்து படிவங்களை எடுத்து செல்லுங்கள் என்ற ஒரே ஒரு மெசேஜ் மட்டும்தான். வந்து எடுத்துட்டு போனா அதுக்கான பயிற்சி எதுவுமே கிடையாது. அப்படி இருந்தும் நாங்க வந்து தெரிஞ்சுக்கிட்டு அந்த வேலையை செய்யறாங்க. அந்த வகையில இந்த பணியை செய்த கும்பகோணத்தினுடைய சகோதரி சித்ராவை எல்லா இடங்களிலும் நடக்கிறது. ஆனாலும் கும்பகோணத்தில் இந்த மாநகராட்சி ஆணையர் அவங்களுடைய வாய்ஸ் ரெக்கார்டே குரூப்ல வந்திருக்குது. எப்படி கேட்டிருக்காங்கன்னா, நைட்ல இருந்து காலையில 6 மணிக்குள்ள நீ 1500 படிவங்களையும் பதிவேற்றம் செய்யவில்லை என்றால் உன்னுடைய வேலை பறிக்கப்படும், உன்னை பணி நீக்கம் செய்வேன் அப்படின்னு சொல்லி மிரட்டியிருக்காங்க. அப்போ இவங்க கொடுக்கிற ஒரு மாசத்துக்கு என்ன 4ஆம் தேதி எவ்வளவோ தூரம் இருக்கு. அப்படி இருக்கும்போது அந்த அம்மையாரை வந்து நைட்டுக்குள்ள நீ முடிக்கணும் அப்படின்னா அவங்க உடன் சூழ்நிலையை தாண்டி அவங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு பிஎல்ஓவும் 10:45 9:30 மணி வரைக்கும் ஏரியால இருக்கும். ஏன்னா மக்கள் வந்து 6 மணிக்கு தான் வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வராங்க. அதுவும் டவுன் சைட்ல கடையில வேலை பார்க்கறவங்களா 10 மணி ஆகும். அப்ப காலையில இவங்களோட பணிகளையும் செஞ்சுட்டு குடும்பத்தையும் பார்த்துட்டு அவங்க போய் அந்த பிஎல்ஓ செஞ்சுட்டு இருக்காங்க. ரெஸ்ட் எடுக்கல, அவங்க நிறைய வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப எக்ஸ்கியூஸா கேட்டிருக்காங்க அந்த வாய்ஸ் ரெக்கார்ட்ல, நான் பார்த்துட்டு தான் இருக்க செய்யறேன்னு. அப்படிப்பட்ட ஒரு பணியாளரை நீ செய்யவில்லை என்றால் உன்னை பணி நீக்கம் செய்வேன் என்று மிரட்டுவதற்கு இவருக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? அந்த அதிகாரத்தை பறிக்க வேண்டும்.
ஒரு பெண்ணை பெண் என்று பாராமல் உங்களுக்கு கீழ் வேலை செய்யக்கூடிய ஒரு பணியாளரை பாதுகாப்பதுதான் உங்களுடைய கடமை. அதை மீறி.